ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு அசிங்கமான பங்கமான விஷயத்த இந்த ரஞ்சிதா பண்ணி கம்ப்ளீட்டாக மாட்டிக்கிறா. அதனால பயங்கரமா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு அல்லப்பட்டு அவ திருந்தாம அமைதியா நின்றுட்டு இருக்கா. இப்போ என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மல்லியை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக அவ ஒரு வேலை செய்யறா. ஆனா கடைசியில அவளே அதுல மாட்டிக்குவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட அவ எதிர்பார்த்திருக்க மாட்டா. அசிங்கமா மாட்டிக்கிறா. அது எப்படின்னு பாக்குறீங்க, மல்லியோட கிஃப்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த மோதிரத்தை எப்படியாச்சும் காணாம போக வச்சிடணும். அதுக்கப்புறம் நாம ஒரு கிஃப்ட்டை கொடுத்து அதை வந்து சமாளிச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு கிஃப்ட் கூட கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை, அதை வாய் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கடைசியில் அவளே எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ஹேண்ட்பேக்ல வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சு அந்த நேரம் பார்த்து ஒரு யோசனை வருது. அது எப்படின்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் வீடியோ கவரேஜ் எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன்னா அந்த வீட்டில் வீடியோ எடுக்கிறது, அதை சேவ் பண்றது, அதை வந்து சோசியல் மீடியா ஆப்ல போடுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தை என்ஜாய் பண்றவங்க அந்த வெண்பா குட்டி. அப்படிப்பட்டவங்க சும்மா இருப்பாங்களா? இப்ப வந்து அதை வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அதில் எல்லாமே தெள்ள தெளிவா தெரிஞ்சது. அந்த வீடியோ எப்படியெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு வெண்பா கூட சேர்ந்துக்கிட்டு விஜய் இருந்துக்கிட்டு பார்த்துட்டு இருக்காரு. அப்பதான் எல்லா உண்மையும் தெரிய வருது. நம்ம வெண்பா ஒரு உதவியால ஒரு பெரிய ஒரு விஷயமே இப்ப வந்து அவங்களுக்கு புரிய வந்திருக்கு. அது என்னன்னா, அவங்க பண்ண கேடு வேலை தெரிஞ்சு போச்சு. மல்லியோட ஹேண்ட்பேக்ல இருந்து அந்த மோதிரத்தை எடுக்கிறாங்க. இப்போதைக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கொடுத்துருக்காரு. அதை வந்து நல்ல விளையாட்டமே எடுக்கிற மாதிரி எடுத்து அதை திரும்பவும் அவ பேக்லயே வச்சிருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லா இடத்தையும் தேடுறாங்க. ஆனா மோதிரத்தை காணோம். இவ கொடுக்குற மாதிரி கொடுத்து இவளே தான் எடுத்து வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துகிட்டு பொய்யான ஒரு கதையை கட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் போய் மல்லியோட பேக்ல பார்த்தா மல்லியோட பேக்ல இருக்கு. இதுக்கெல்லாம் காரணமே நீ தான், நீ அவளை சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரே அடி பொழந்து கட்டிடுறாங்க. இதுக்கு மேலேயும் மல்லியை வந்து ஏதாச்சும் தப்பு பண்ணணும், அவளை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். அதுக்கப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன், பாத்துக்கோ ஆ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டி விடுறாரு. என்னடா இது, இந்த விஜய்க்கு இவ்வளவு கோபம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் பயங்கரமா யோசிச்சுன்னு இருக்கிறாங்க. இவனுக்கு இவ்வளவு அறிவு இல்லையே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரிய வருது எல்லாத்துக்கும் காரணம் வெண்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா ஒரு வீடியோவால எல்லாமே இப்போ அப்பட்டமா தெரிய வந்துருது. அதுக்கப்புறம் என்ன, இப்ப எல்லாருமே என்ன பண்றதுன்னு தெரியாம தேவையில்லாத தேவாங்க மாதிரி முழிச்சுக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில எப்படி அறிவாளித்தனமா யோசிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியல, பங்கமா மாட்டின்னு முழிச்சுங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, விஜய் வந்துகிட்டு இனிமே இந்த வீட்டுல உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, என்ன தவிர நான் தான் உன்னை அடிக்கிறதோ கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் நான் தான், இந்த வீட்டுல நான் சொல்றதை மட்டும் நீ செஞ்ச போதும், வேற யாருக்கும் நீ படிவிடையும் சேவை தேவையில்ல, எந்த வேலையும் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லி விட்டுறாரு. அதுக்கப்புறம் என்ன, இனிமே எந்த பிரச்சனைக்கும் நம்ம போகக்கூடாதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா நின்னுடுறாங்க. இது ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தனாலும் இது பெரிய அட்வான்டேஜ்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் மல்லிக்கு விஜய் வந்து பிடிக்காத ஆள் தான். ஏன்னா மல்லியை வந்து விஜய் கண்டிப்பா ஏத்துக்கிறதும் இல்லை, ஏத்துக்கிற மாதிரி நினைக்கிறதும் இல்லை. எப்ப பார்த்தாலும் அவளை மேல எரிஞ்சு விடுறது, இவர் ராஜேஸ்வரி பேச்சை கேட்டுட்டு அவங்கள வந்து துரத்தி விடலாம்னு நினைக்கிறது, இதே தான் வேலையை வச்சிருக்காரு தவிர கொஞ்சம் கூட அவருக்கு பாசம் அப்படின்றது இல்லை. கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மல்லியை வந்து புரிஞ்சுக்க தான் போறாரு. அதுக்கப்புறம் எல்லாமே நல்லபடியா நடக்க தான் போகுது. அந்த நாளுக்காக நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களும் வெயிட் பண்ணிருக்கேன்னு நினைச்சீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ நீங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். இப்ப பாத்தீங்கன்னா ரஞ்சிதா அடி வாங்கினா இல்லையா, இதை வச்சுட்டு இந்த ராஜேஸ்வரி இருந்துகிட்டு நீ எப்படி தம்பி அவளை அடிக்கலாம், உனக்கு யார் அந்த ரைட்ஸை கொடுத்தது, நீ வந்து இவ்வளவு நாள் நல்லவனா தான் இருந்த, ஆனா யார் பேச்சு கேட்டு இப்படி பண்றியோ தெரியல, எனக்கே ரொம்பவே கஷ்டமா இருக்கு, இனிமேலும் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தேன் சத்தியமே என்னால தாங்கவே முடியாது, என்னைக்கு இருந்தாலும் ரஞ்சிதா தான் உன்னுடைய மனைவி, அதை நீயும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், நாங்களும் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், இது வந்து உலக இது வழக்கமா இல்லைனாலும் கண்டிப்பா இதுதான் நடக்க போகுது, நீ வந்து அந்த மல்லியை நினைச்சுக்கிட்டு எங்களை வீட்டுல இருக்கிற எல்லா அசிங்கம் பத்திட்டு அவமானப்படுத்திட்டு ரொம்பவே கேவலப்படுத்திருந்தீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது, சொல்றதை கேட்டுக்கோ, இதுக்கு மேலேயும் இதே வேலையை அவளை பார்த்துட்டு எங்களை வந்து அசிங்கப்படுத்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உனக்கு சொந்தமாகவும் இல்லாமல் போயிடுவோம், எதுவாகவும் இல்லாமல் போயிடுவோம், அதனால நாங்கள் சொல்றதை கேளு, இனிமே அந்த மல்லி பேச்சை விட்டுட்டு எங்களுக்கு வந்து கொடி சாய்க்கிற வேலையை பாரு, அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம், மல்லி வந்து நமக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அட்வைஸ் கொடுத்தாலும் நான் அதை கேட்குற நிலைமையில இல்லை. ஏன்னா மல்லி என்னோட மனைவி, வெண்பா என்னோட குழந்தை, நாங்கள் மூணு பேரும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்றதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பில்டப் காட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.